என்னம்மா சப்பாத்தி சாப்பிடுவில்ல? அதான் உனக்கு ஸ்பெஷலா சப்பாத்தி போட்டேன். உங்க அப்பா எப்பவுமே ராத்திரி ரைஸ் தான் சாப்பிடுவேன்னு சொல்லுவாரு. அதான் சூடா ரைஸ் வச்சேன், சாப்பிடுங்க.
அட எனக்காக மெனக்கிட்ட போட்டியே, எனக்கும் சாதம் தான் கொடுக்க வேண்டியதுனம்மா, நானும் அதை சாப்பிட்டுருப்பனே. மெனக்கிட்டு போட்டிருக்கீங்க, நீங்களும் உட்காருங்களேன், எல்லாம் சேர்ந்தே சாப்பிடலாம்.
ஆமாம்மா, அதனால என்ன இருக்கு, சிக்கன் கிரேவிக்கு சப்பாத்தி இருந்தா சூப்பரா இருக்கும். அதான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பேசிட்டே சாப்பிடுங்க.
சப்பாத்தி ரொம்ப சூப்பரா இருக்கு, சாஃப்டா. சார் அப்புறம் கேட்கன்னு நினைச்சேன், உங்க வீடு பூரா ஊதாப்பு கலர்லயே எல்லாம் போட்டிருக்கீங்களே, மேடத்துக்கு ஊதாப்பு கலர் தான் ரொம்ப பிடிக்குமோ?
அட பரவாயில்லையே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. ஆமாமா, என்னோட ஒய்ஃபுக்கு பர்பிள் கலர்னா ரொம்ப பிடிக்கும். கிச்சன் கூட அப்படிதான் பண்ணியிருந்தோம். இப்ப ரீசெண்டா தான் மாத்திட்டு ரெட் கலர்ல மாத்திருக்கா.
இல்ல சார், பெரும்பாலும் இந்த பிங்க் கலரு, இந்த மாதிரி ஊதாப்பு கலரு இதெல்லாம் லேடிஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதான் ஒரு கெஸிங்ல கேட்டேன். நீங்க சாப்பிடுங்க சார், சூப் குடிச்சா வயிறு நிறைஞ்சிரும்.
இல்லம்மா, அவருக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஓவரா இருக்கு, ரைஸ் எதுவுமே நீங்க எடுத்துக்க வேண்டாம்னு சொன்னாங்க. சூப் மாதிரி வச்சு குடின்னு கேட்டாரு, அதான் நீங்க சாப்பிடுங்க.
பை the by, இதான் என்னோட சன் விக்ரம். உனக்கு தெரியாது இல்லம்மா, எனக்கு ரெண்டு பையன். மூத்த பையன் ஃபாரின்ல செட்டில்டு, இது ரெண்டாவது பையன் படிச்சு முடிச்சிருக்கான். நெக்ஸ்ட் படிக்கணும்னு சொல்லுவான். படிக்க வேண்டாப்பா, என்னோட பிசினஸ் பாத்துக்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவனுக்கு என்ன ஐடியாவோ. இல்ல சார், ஏற்கனவே நாங்க அறிமுகம் ஆயிட்டோம். தம்பிட்ட பேசிட்டு சார். இன்னைக்கு இங்க தங்கிட்டு தான் போகணும். டயம் ஆயிட்டு, இப்பவுமே மணி ஏழ்ரை. இனி நீ கிளம்பி போறதுன்னா மிட் நைட் ஆயிரும். பொம்பளை பிள்ளை வேற இருக்குது, அதனால இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போகலாம், சரியா? இல்ல சார் பரவாயில்ல, கார்ல தானே சார். கார் எடுத்தா ஒரு மூணு மணி நேரம் ஃபாஸ்டா போயிருவோம் சார். நைட் டிராவல் தானே, அதனால சீக்கிரம் போயிருவோம், பரவாயில்ல சார்.
அட என்ன முருகன், நீங்க மட்டும்தான் ஓகே. பொண்ணு இருக்குல்ல, நைட் டிராவல்லாம் அப்போ சேஃப்டியே கிடையாது. நீங்க எப்படி போனாலும் மிட் நைட் ஆயிரும். அதனால எனக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு போகலாம்.
இல்ல மேடம், இன்னைக்கே கிளம்பிடுவோம். கிளம்புனா தானே நாளைக்கு போய் டிராவல்ஸை பார்க்க முடியும். இன்னைக்கே பசங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு வந்தேன். அவங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. முன்ன பின்ன பழக்கம் இல்லை. இல்ல இருக்கட்டும் மேடம், நான் போயிடுவேன். அட இன்னைக்கு ஒரு நாள் இங்க ஸ்டே பண்ணதுனால ஒன்னும் ஆக போறது இல்ல. அதெல்லாம் பசங்க பாத்துக்கிடுவாங்க, டேலண்டான பசங்க தான். பேசாம இரு, நாளைக்கு ஏர்லி மார்னிங் கிளம்பலாம். ஓகே என்ன குமாரி? ஆஹ் சரிங்க சார், அப்ப காலையில சீக்கிரமே எந்திரிச்சு கிளம்பிடுவோம்.
மேடம் சப்பாத்தி ரொம்ப சூப்பரா இருந்து மேடம். ம் ஆனா போதும், ரெண்டு மூணு நாள் வச்சுட்டீங்க போல, இதே வயிறு ஃபுல் ஆயிடுச்சு. அப்பா கை கழுவிட்டு வர்றேன்.
தம்பி என்ன ரொம்ப அமைதியா இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க தம்பி. அப்பாவோட பிசினஸ நீங்களும் கவனிச்சுக்கலாம்ல. ஓகே அங்கிள், கொஞ்சம் கூட ஸ்டடி கண்டினியூ பண்ணலாமே அப்படின்னு இருக்கேன். ஒரு ஒன் இயர் ஒரு முக்கியமான ஒரு கோர்ஸ் இருக்கு, படிச்சு முடிச்சுட்டு அப்புறம் அப்பா கூட பிசினஸ் ஜாயின் தான். அம்மா போதும், ஒரு மாதிரியா இருக்கு, சாப்பிட முடியல, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேம்மா.
முருகன் இன்னைக்கு காலையில சொன்னாரு, அந்த முருகனோட பொண்ணை நம்ம பையனை கேட்டேன், அவங்க ஃபேமிலி நல்லா ஒத்துமையா நல்லா இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒப்பீனியன் கேட்டாரு. எனக்கு உங்க பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிட்டு. என் மூத்த பையனுக்கு நாங்களா தான் கல்யாணம் பண்ணி வச்சோம். வெளிநாட்டுல போய் செட்டில் ஆனா ஒரு வழியே செட்டில்டு. லீவு கிடைச்சா கூட இங்க வரணும்னு அவன் நினைக்கிறது இல்ல, என் ஃபோன் கூட பண்றது இல்ல. கூடிய சீக்கிரமே வீட்டுல பேசிட்டு நல்ல பதிலா சொல்லுங்க, ஓகேவா? நல்ல பதிலா நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ சரிங்க மேடம். நான் வீட்டுல இத பத்தி எதுவும் பேசல. என் ஒய்ஃப்ட்ட தான் சொன்னேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. பூமாரி கூட சார் ரொம்ப பிடிக்கும். சாருக்கு ஆக்சிடென்ட் சொன்னதுதான் உண்டு. ஐயோ நல்ல சார்ல, நம்ம உடனே பாக்கணும்ப்பா, வாங்கப்பா நானும் வரேன்ப்பான்னுட்டா. அப்படியே ரெண்டு பேரும் கிளம்பி வந்ததுதான். நான் பையங்கள்ட்டையும் கேட்டுட்டு நல்ல பதிலா சொல்லுங்கம்மா.
சரிப்பா சரி, நல்ல பதிலுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சீக்கிரமே கலந்து பேசி கல்யாணத்தை முடிக்கிற வழியை பார்க்கலாம். எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓனர் சீட்ல இருக்கிறதுக்கும் நல்லா தான் இருக்கு. கெத்தா. அதுவும் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கும்போது உம் அட்டி தூக்குள்ள கிளப்புது. பொன்னி நம்மள என்னமோ நினைச்சிட்டா. பாருடி, இன்னைக்கு இங்க இருந்து நல்லபடியா எத்தனை டிக்கெட் போட்டு உன்னை கொண்டு காமிக்கிறேன்ட்டு. கடவுளே, இன்னைக்கு டிக்கெட் நிறைய வரணும். அதுவும் எல்லாம் தமிழ் பேச தெரிஞ்சாலுலா வரணும். என் கையால நிறைய டிக்கெட் புக் பண்ணி கொடுக்கணும். அப்பா பார்த்து சந்தோஷப்படணும், அண்ணன் ஆச்சரியப்படணும். ஐயோ, யாரோ வர்றது மாதிரி இருக்க. ம் காலையிலேயே முத வியாபாரமா பொழிச்சிருவோம். அட வாங்க சார், வாங்க உட்காருங்க.
Thank you. I am going to Goa today later. Flight ticket book me.
என்ன சரியான அரக்குருக்கனா இருக்கான். வந்தவன் உட்காந்து பதில பேசுவானா? என்னமோ துணி கடையில பொம்மை பேசுன மாதிரி பேசி நிக்கியா. இருங்க சார், இருந்து பொறுமையா பேசுவோம். இவன்ட இப்ப எதுவும் நம்ம தெரியாத மாதிரி முகத்தை வைக்க கூடாது. சிரிச்ச மணியே கொண்டுட்டு போவோம். சார் எந்த ஊருக்கு சார் போகணும் நீங்க? சொல்லுங்க, எத்தனை டிக்கெட் போடணும், போட்டுருவோம்.
Sir, I am going to Goa.
கேன போய் என்னத்த கூவா கூவா சொல்லிக்கிட்டு கிடக்கான். எந்த ஊரு எந்த விலாசம்னு கேட்டா கூவா கூவான்ட்டு. Sir I don't know English, only Tamil, please தமிழ்ல பேசுங்க.
Okay okay. நான் கோவா போகணும் ரெண்டு நாள்ல. நானும் என் ஒய்ஃபும் டிக்கெட் போட்டு கொடுக்க முடியுமா? Flight ticket.
அதுக்கு என்ன சார், தாராளமா போட்டுருவோம். அதுக்கு தானே உக்காந்துருக்கோம். ரெண்டு பேரா சார்? போட்டுருவோம் சார். பிளைட்லயா? என்னைக்கு சார்?
தம்பி, இன்னைக்கு சாட்டர்டே, வெள்ளிக்கிழமை நாங்கள் கோவா போகணும். நானும் என் ஒய்ஃபும். டிக்கெட்டுக்கு போட்டு கொடுங்க, ஃப்ளைட்டில் தான். அப்புறம் எவ்வளோ ஆகும் என்னன்னு சொல்லுங்க. கூகுள் பே பண்ணியிருக்கேன்.
அதுக்கு என்ன சார், டிக்கெட்டு தாராளமா போட்டுருவோம். உங்களுக்குள்ள விலாசத்தெல்லாம் கொடுங்க. உங்க ஒய்ஃபுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து பணத்தையும் கொடுத்துட்டா போதுமே. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இல்ல நாளைக்கு காலையிலுக்குள்ள உங்களுக்கு டிக்கெட்டுக்குள்ள தகவல்லாம் வந்துரும். தாராளமா நீங்க போயிடலாம். வியாழக்கிழமையா சார் போட்டுருவோம். துட்டு மாத்திரம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸா கொடுத்துட்டு போங்க. மீதி நான் வேணா பார்த்து சொல்லுதேன். உங்க ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க சார். ஆஹ் இல்லம்மா சொன்னேன், கேட்கவே இல்லை சார். கிளம்பிடுவோம் சார் அப்படின்னு சொன்னோம். சார் இல்ல பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, நைட்டு சேஃப்டி கிடையாது, இருந்துட்டு காலையில போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வேற என்ன செய்ய, மேடமும் சொன்னாங்க. சரி அவங்க சொல்லுவோம் சரிதான். மணி ஏழரை ஆயிட்டு நானா இழுத்து வந்துருவேன், அவளும் இருக்கல்ல, அதனால காலையில சீக்கிரமா கிளம்பிடுவோன்னே. கிளம்பி எப்படி வரும் பன்னெண்டு ஒரு மணி ஆயிருமா. நீ நாளைக்கும் மாரியும் சரணாவையும் டிராவல்ஸ் போக சொல்லிடுனே. ஆமா இன்னைக்கு டிராவல்ஸ் போனாங்களா? டிக்கெட்ஸ் யாரும் போட வந்தாங்களா?
ஆமாங்க, இன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரை சரவணா தான் இருந்தான். சரவணா இருக்கையிலே யாரோ கோவாக்கு டிக்கெட் எதுவும் போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். மாரி இன்னைக்கு துளசிக்கு ஸ்கேன் எடுக்க போயிருந்தானா, வர லேட் ஆயிடுச்சு. சாயந்தரத்துக்கு அப்புறம் தான் போனான். அவனும் சொன்னான் யாரோ கோயிலுக்கு விவரம் கட்டு போனாங்கம்மா அப்படின்னா. சரிங்க, நாளைக்கு அப்பா அவங்கள போக சொல்லுவேன், நீங்க பார்த்து வாங்க, அவசரம் இல்லை என்ன, ஏன்னா வெளி பயணம் அவசரப்பட்டு எதுவும் வராதீங்க, பிள்ளைய பார்த்துக்கிட்டு வாங்க, நிதானமா வண்டி ஓட்டிட்டு வாங்க.
சரிம்மா, நீ சாப்பிட்டே இல்ல? அம்மா சாப்பிட்டுச்சா? சரி கதை உடச்சு சீக்கிரம் தூங்குங்க சரியா? இந்த பூமாரிட்ட குடிக்க, பூமாரி பேசணுமா?
அம்மா இங்க நீ பாத்தேன்னு வையேன் அசந்தே போவோமா. வீடா தாஜ்மஹால் மாதிரி இருக்குது. நம்ம வீடெல்லாம் உள்ள வெக்கையா தானே இருக்கும். இங்க எல்லா ரூம்ல ஏசி போட்டிருக்காங்க. சில்லு சில்லுன்ட்டு இருக்குது. வெளியே பூரா செடியும் கொடியும் வச்சிருக்காங்க. வெளியே சிலு சில்லுன்ட்டு இருக்குது. சூப்பரா இருக்குமா. எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல பாரேன், நம்மெல்லாம் யார் வந்தாலும் ஒரே ரூம்ல எல்லாரும் படுத்துக்கிடுவோம், அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிடுவோம். இவங்க ஆளே வராத வீட்டுக்கு ரூம் கட்டி போட்டிருக்காங்க. நாங்க இருக்கிறது கூட இப்போ ஒரு பெரிய ரூம் தாம்மா. கட்டிலு மெத்தையெல்லாம் புசு புசுன்ட்டு இருக்குது. ஏசி கூட சில்லுன்ட்டு இருக்குமா. நான் படுத்தேன்னு வையேன் காலையெல்லாம் எந்திக்கவே மாட்டேன். அவ்வளவு தூக்கம் தூங்குவேன் இந்த குளிர்லயும் இந்த பஞ்சமத்திலையும்.
சரிடி, சாப்பிட்டியா? பெசாட்டு இருக்கணும். இங்க வாய் காமிச்ச மாதிரி அங்கெல்லாம் வாயை காமிக்க கூடாது. போனோமா பெசாட்டு வந்தமான்னு இருக்கணும். என்ன பெரியவங்க எதுக்கு எதுவும் பேசிட்டு இருக்காத.
சரிம்மா, வீடு ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. நான் எதிர்பார்த்த மாதிரியே இருக்குது. அப்பா கூட சொன்னாரு இந்த மாதிரி நம்ம ஒரு வீடை கட்டிடுவோம் அப்படின்ட்டு. சரிம்மா, வைக்கட்டுமா? அப்பா, நம்ம வீட்டுல விருந்தாளிகள்லாம் வந்தாங்கன்னா எல்லாரும் ஒன்னாதான் படுத்துக்கிடுவோம், பேசிக்கிடுவோம். இவங்க வராத விருந்தாளுக்கெல்லாம் ரூம் கட்டி போட்டிருக்காங்க.
இல்லம்மா, சாரு கூட பிறந்தவங்க எல்லாரும் இதே ஊர்ல இதை விட சாரை விட ரிச்சா இருக்காங்க. என்ன மேடத்துக்கு அந்த அளவுக்கு பிடிக்காதவங்க வர்றது, இடையில கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சா, அதுல இருந்தா யாரும் வரது இல்ல. இல்லாட்டா சாட்டர்டே சண்டே எல்லாம் அங்க எல்லாரும் வந்து இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னா சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க, நல்லா சந்தோஷமா தான் இருந்தாங்க. என்னவோ மேடத்துக்கு பிடிக்காதனால யாரும் வரது இல்ல. அதனால இந்த ரூம் எல்லாம் அப்ப பூட்டி போட வேண்டியதா இருக்கும் போல.
அப்பா உங்க செல்ல கொஞ்சம் யூடியூப்ல பார்த்துட்டு அப்புறமா தூங்கட்டுமாப்பா? தூக்கமே வரலப்பா, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போனை வச்சிருவேன்.
ம் சரிம்மா, ரொம்ப நேரம் பாத்துட்டு இருக்காத, சீக்கிரம் தூங்குனேன். சீக்கிரம் படுத்தாதான் காலையில சீக்கிரம் எந்திக்கலாம். சரிம்மா, அப்பாவுக்கு நல்ல தூக்கம் வருது.
கார்த்திகிட்ட பேசலாம், கொஞ்சம் பத்து நிமிஷம் கூட இருந்துக்கலாம். அப்பா நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் கீழே போய் போன் எடுத்துட்டு போய் பேசிடலாம். கார்த்திக்கு மெசேஜ் பண்ணுவோம். Hi Karthik, this is my daddy mobile. Hi Poomari. என்ன தூங்கிருப்பாரோ? ரிப்ளை எதுவும் வரல. மணி பத்து தானே ஆகுது, அதுக்கடையில் தூங்க மாட்டாரே. பாப்போம் எப்படியும் மெசேஜ் வரும். என்ன மெசேஜ் தான் ரிப்ளை இல்ல, தூங்கிட்டாரா? ம் அது எப்படி தூங்குவாரு? வெளியே போய் ஃபோன் பண்ணி பார்க்கலாம். அப்பா தூங்கிட்டாரான்னு முதல்ல செக் பண்ணுவோம். அப்பா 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 தூங்கிட்டாரு பாவம். சரி வெளியே போய் பேசிட்டு வந்துடலாம்.
அனிது, சாரி அனிது, ஏன் அனிது என்னை விட்டு போன? நீ இல்லாத லைஃப் எனக்கு நரகமா இருக்குது. எனக்கு அதான் ஆறுதலே இந்த என் முன்னாடி இருக்கிற இவங்கதான். இது உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனா எனக்கு ஒரு வழி இல்லை. உன்னை மறக்கவும் முடியல, நினைக்காம இருக்கவும் முடியல. அனிது, என் கண்ணு முன்னாடி உன் உயிர் பிரிஞ்சு என்னால நினைச்சு நினைச்சு தாங்க முடியல வலிய. அனிது, எங்க அம்மா அப்பா பாவம், எனக்கு மைண்ட் எதுலையுமே போக மாட்டேங்குது. அம்மா அழுதாங்க, ட்ரீட்மெண்ட் கூட வச்சு பார்த்தாங்க. ஆனா எனக்கு உன்னோட ஞாபகம் வந்துகிட்டே இருக்குமா. எனக்கு நீ இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையாவே இல்லை, நரக வேதனையா இருக்குது. அனிதோ, இன்னும் எப்படி இந்த கர்மத்தெல்லாம் விட்டு தொலைச்சிடலாம்னு சொல்லி தான் எடுத்துட்டு வந்தேன். இப்போ இப்பவே இதெல்லாம் உடச்சு எரிஞ்சிருக்கேன். அம்மா அப்பா பாவம், அப்பாவு கூட என்னாலதான் நேற்று ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு அம்மா பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. யாருக்குமே நான் உண்மையா இல்லை, உனக்கு மட்டும்தான், உனக்கு மட்டும்தாண்டி நான் உண்மையா இருந்தேன். ஆனா நீ என்னை விட்டுட்டு போயிட்டு இல்ல, என்னை விட்டுட்டு போயிட்டு இல்ல அனிதோ. உனக்கும் இந்த பழக்கம்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். இன்னில இருந்து நான் வேற புது மனுஷனா வரலான்னு இருக்கேன். இன்னும் இதெல்லாம் நான் கைவிட்டுருவேன். நீ எனக்கு தேவையே இல்லை. அம்மா அப்பா எனக்கு அவங்கதான் உலகம், அவங்கள போதும். அவங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம். அனிதா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. எதுக்குடி என் வாழ்க்கையில வந்த பாதியிலே போயிட்ட. நீ இல்லாம எனக்கு நரகமா இருக்குடி.
எந்த ஒரு ஆம்பளைக்கும் தான் கண்ணு முன்னாடி தான் விரும்பினவ சாவுறது யாருக்குமே நடக்கூடாது. எனக்கு மட்டுமே கடைசியா இருந்துட்டு போட்டுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அனிதா, நீ நினைச்ச மாதிரி நான் நாளையில இருந்து புது மனுஷனா இருப்பேன், சரியா? அம்மா அப்பா பேச்சு கேட்டு அவங்க சொல்றதை கேட்டு அவங்களுக்காகவே வாழதான் நான் முடிவு எடுத்திருக்கேன். இன்னும் இதெல்லாம் எனக்கு வேணவே வேணாம், வேண்டவே வேண்டாம்.
ஐயோ, கார்த்திட்டு பேசணும்னு வந்தா இந்த அரக்கிற்கு வரங்க உட்காந்துருக்கேன். ஆமா, இதுக்குதான் இது வந்துச்சாக்கும். என்னவோ பெரிய உத்தம சீலை மாதிரி பேசினா கடைசியா பார்த்தா ஆளா நேரத்துல பாட்டிலும் கையுமா இருக்கான். உம் அப்பேற்பட்ட மனுஷனுக்கு இப்படி ஒரு மகன் பேர கடுக்குன்னே பறந்துருக்கான். என்ன ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான், என்னவா இருக்கும்? ஒருவேளை எடுத்துட்டு வந்த சரக்கு தீந்துட்டோ என்னமோ. அடே, நீ எதுக்கு அடிட்டு? என்ன காலையில நம்மள திருடி அப்படி இப்படின்னு பேசினா இப்ப பாட்டிலும் கையுமா அதுவும் அழுதுட்டு உட்காந்துருக்கா இந்நேரம். உம் எல்லா பணக்கிற வீட்லயும் இப்படிதான் நடக்கும் போல. வெளியதான் பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு போறவ, உள்ள பார்த்தா இப்படிதான் போல. ஷோ, கார்த்திட்ட பேசலாம்ல பார்த்தேன். சரி, நம்ம அங்கிட்டு திரும்பி பேசுவோம். இப்ப மட்டும் நம்ம பார்த்தா திருடின்னு கன்ஃபார்மே பண்ணிடுவான். பாவம் சார், எதை நினைச்சு அழுதுட்டு இருக்காரோ தெரியல. நல்லபடியா அழுது முடிப்பா.
அனிதா, இனி நான் எப்பவும் யாருக்காகவும் அழ போறது இல்ல. நான் அழுது முதலும் கடைசி உனக்காக மட்டும்தான் இருக்கணும். இனி எங்க அம்மா அப்பாக்காக மட்டும்தான் நான் வாழ போறேன். இனி ஆமா, அவங்கள நல்ல ஒரு இதுல நான் கொண்டு வரணும். பாவம், எனக்காகவே வாழ்ந்தவங்க, அவங்களுக்காக நான் வாழ வேண்டாம். சரி அனிதா, அனிதா ஏதாவது தப்புன்னா என்ன மன்னிச்சிருமா. இப்ப கூட நீ என் பக்கத்துலதான் எங்கேயோ நிக்கிற மாதிரி நான் ஃபீல் ஆகுது. இனி இதெல்லாம் நான் கண்டிப்பா சத்தியமா தொட மாட்டேன். இப்பவே இப்பவே இதெல்லாம் உடச்சு எரிஞ்சிருவேன்.